வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவு சேனலில் பார்க்க போகிற பதிவு தீபம் ஏற்றி வணங்க வேண்டிய மகாபரணி தினம். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் கற்பூர ஆரா ஆராதனை சிறப்பா அல்லது நெய் விளக்கு சிறப்பா அப்படின்னு பார்க்க போகிறோம். முன்னோர்களுக்காக ஒரு ஆண்டில் இரண்டு முறை தீபமேற்றி வழிபட வேண்டும் என்று இந்து மதம் கூறுது. அந்த ரெண்டு நாள்லேயும் ஒன்று இன்றைய புரட்டாசி மாத மகாபரணி தினம். இந்த நாளில் முன்னோர்களுக்காக தீபமேற்றி வழிபட வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். மகாலய பட்சத்தின் நான்காவது நாளாகிய சதுர்த்தி தினத்தன்று பித்ருக்களை வழிபாடு செய்கிறதோட விநாயகரையும் வணங்கினால் எதிரிகளால் ஏற்படும் பயம் உட்பட நோய், மரணம் போன்றவற்றால் ஏற்படும் அனைத்து பயங்களும் நீங்கும். முன்னோர்களை காலையில் வழிபட்ட பின்னர் இன்றைய சங்கடகர சதுர்த்தி தினத்திலையும் விநாயகருக்கு சிறிது சிதறு தேங்காய் உடைத்து வழிபடுவதன் மூலமாகவும் காரிய தடைகள் அனைத்தும் நீங்கும். அரச மரத்தடியில் வீற்றிருக்கும் விநாயகர் பெருமானை காலை பதினோரு மணிக்குள் சுற்றி வந்து வணங்குவதால் மகாலட்சுமியின் அருளையும் பெறலாம். மகாலய பட்சத்தின் பதினைந்தாவது நாட்களில் மொத்தம் ஆறு நாட்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருட புராணம் கூறுது. அதில் முதலாவது தினமாகிய சதுர்த்தி தினத்தன்னைக்கு வருகிற பரணி நட்சத்திரம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் இருக்குது. மகாலய பட்சத்தில் வருகிற பரணி நட்சத்திரம் என்பதனால அது மகாபரணி என்றும் அழைக்கப்படுது. உடலில் இருந்து உயிர் பிரியும் பொழுது மறுபிறவி சுழற்சியில் சிக்கும் ஆன்மா விண்ணுலகில் செல்லும் பொழுது மகாலய பட்சம் முடிந்து சூட்சும உடலுடன் திரும்பி செல்லும் பொழுது அந்த பாதை கும்மிருட்டாக இருக்குமாம். அதற்காக இன்றைய மகாபரணி தினத்தன்றும் தீபாவளிக்கு முந்தைய திரையோதசி தினத்தன்றும் முன்னோர்களுக்காக யம தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது யமலோகத்திற்கு செல்லும் பொழுது அவர்களுக்கு நல்ல வெளிச்சம் கிடைத்து சந்ததியினரை வாழ்த்துவார்கள் அப்படின்னு இந்து மதம் கூறுது. எனவே இந்த நாளில் முன்னோர்களுக்கு கண்டிப்பாக விளக்கேற்றி வழிபடுவது மிகவும் நன்மையாகும். புரட்டாசி சதுர்த்தி அன்று வருகிற மகாபரணி தினத்தோட சிறப்பு எல்லாருக்குமே தெரியும்படி செய்யுங்க. அடுத்தபடியாக வீட்டில் கற்பூர ஆரா ஆராதனை சிறப்பாக அல்லது நெய்விளக்கு ஏற்றி வழிபடுவது சிறப்பா அப்படின்னு பார்க்க போகிறோம். பொதுவாக தீபம் ஏற்றி இறைவனை வழிபடுறது இந்து மதத்தோட பாரம்பரிய வழக்கம். கோவில் இல்லை வீடுகளில் விளக்கேற்றதுனால அறியாமை என்னும் இருள் விலகி அறிவு என்னும் ஞானம் பெருகும். அதோட வளமும் ஆரோக்கியமும் செல்வமும் அதிகரிக்கும். மேலும் நமது பாவம் விலகி அன் மனதில் உள்ள தீய எண்ணங்களும் அழியும். கடவுளிடம் நாம் பிரார்த்தனை செய்யும் பொழுது நமக்கு நல்லது எது கெட்டது எது என்பதை அவர் அறிவார். அதற்கேற்றபடி அவர் நமக்கு தமது தந்தும் அருளை தருவார். இறைவனை வழிபடும் பொழுது ஜீவாத்மாவாகிய நம்மை பரமாத்மாவான இறைவனிடம் ஐக்கியமாக அருள் புரிய வேண்டும் என பிரார்த்தனை செய்வதும் நல்லது.
கோவில்களில் அல்லது வீட்டில் இறைவனை வழிபடும் பொழுது கற்பூரம் ஏற்றி வழிபடுவோம். அது என் என்னவெனில் கற்பூரமானது முற்றிலும் எரிந்து காற்றோடு காற்றாக கலந்து ஒன்றுமில்லாமல் போய்விடும். அதே போல் நாமும் இறைவனை வழிபடும் பொழுது அவனுக்குள்ளே கலந்து விட வேண்டும். கற்பூர ஆராதனை, தீப ஆராதனையின் பொழுது இறைவனுக்கு சூடிய பூக்கள் கீழே விழுவதும், பல்லி குரல் கொடுப்பதும், மற்றவர்கள் எதேச்சையாக பேசும் நல்ல சொற்களை கேட்பதும், இறைவன் திருமுன் வைத்திருக்கும் எலுமிச்சம்பழம் உருண்டு வருவதும் மங்களமாகும். வீட்டு பூஜை அறையில் கற்பூர தீபம் தானே குளிர்ந்து அடங்குவதே நல்லது. வாயால் ஊதியோ கையால் விசிறியோ அணைப்பதும் பெரும் தவறு. அதுபோல் வீடு அல்லது கோவில்களில் நெய் தீபம் ஏற்றுவதன் மூலம் வீட்டில் எப்பொழுதும் சந்தோஷம் நிலைத்திருக்கும். மேலும் நவக்கிரகத்தினால் ஏற்படும் தோஷங்களும் விலகும். கற்பூர தீபமோ நெய் தீபமோ எதுவானாலும் இறைவனுக்குரியது என நினைத்து தூய பக்தியுடன் வணங்கும் பொழுது இறையருள் பரிபூரணமாக கிடைக்கும். நன்றி.